கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, அவர் உங்களை தைரியப்படுத்துவார். இன்னைக்கு தைரியப்படுத்துறதுக்கு தான் ஆள் இல்லை. தைரியமாயிரு, சோர்ந்து போகாத, உன்னால் முடியும் அப்படின்னு தைரியப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தைரியப்படுத்துகிறார். கலங்காத, நான் உன் கூட இருக்கிறேன், தைரியப்படுத்துகிறான். ரெண்டு நாளாகமம் இருபத்தி எட்டு இருபது வாசித்து பாருங்க. தாவீது ராஜா அவனுடைய மகனாகிய சாலமோனை பார்த்து சொல்றாரு, நீ தைரியமாயிரு, வேலையை நடத்து, கர்த்தர் உன் கூட இருக்கிறார். அவர் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை. சாலமோனுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு, ஆலயத்தை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, தைரியமாயிரு, எல்லா காரியத்தையும் செய்ய, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு, ஒருவனும் உன்னை தொட முடியாது. இந்த தைரியம் உன்னை பலப்படுத்தும், உங்களை பலப்படுத்தும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு தேவை ஒரு தைரியம். ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு எல்லாம் பணம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், ஆனால் தைரியம் வேணும்ல. தைரியம் இல்லாமல் நம்மளால் செய்யவே முடியாது. நம்ம வாழ்க்கையில் தைரியம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பேதுரு சொல்லும் பொழுது சொல்கிறாரு. ரெண்டு பேதுருவின் முதல் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை ஐந்து ஆறு ஏழு இந்த மூணு வசனத்தை கட்டாயம் வாசிக்கணும். நிறைய காரியம் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட தேவனுடைய அன்பு, சகோதர சிநேகம் இதெல்லாம் கூட்டி வழங்குனீங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா உங்களை கனியற்றவர்களாக இருக்க ஒட்டாது. அப்போ ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் தைரியம். இன்னைக்கு கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்கிற தைரியம் மாத்திரம் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அது மாத்திரமல்ல, பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம், தில் நமக்கு வேணும். பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை கர்த்தவங்க ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு கர்த்தர் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உன் கூட இருக்கிறேன், தைரியமாயிரு, எந்த சத்துருவும் உன்னை தொட முடியாது.
பாருங்க, எசேக்கியா எசேக்கியேல் ராஜா தன்னுடைய ஜனங்களை பார்த்து தைரியப்படுத்துகிறான். சனகெரிப்பு ஜனங்களை நாசமாக்குவதற்கு எல்லாத்தையும் அழித்து போடுறதுக்காக வாரான். எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் பாருங்க, எசேக்கியா ராஜா ஜனங்களை தைரியப்படுத்துகிறான். அவர்களோடு இருக்கிறதை காட்டிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் அநேகம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா சொல்றான், அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அநேகம். தைரியமாயிரு. சனகெரிப்பு ஒன்றை ஒன்றும் பண்ண முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, பிரச்சனைகளை ஒன்று ஒன்றும் பண்ண முடியாது. மனுஷங்க உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. பிசாசால் ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்க கூட இருக்கிறாரு. பலன் கொண்டு தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து உங்களை ஆச்சரியமும் அற்புதமாய் நடத்துவார். இன்னைக்கு ஒரு தைரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, இவர்களுக்கு ஒரு தெய்வீக தைரியத்தை கொடுத்துருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தைரியமாக இருங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.